பிரித்தானியாவின் பெரும்பாலான பகுதிகளில் வெப்ப சுகாதார மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த வார இறுதியில் வெப்பநிலை 33 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அனல் காற்று வீசும் என்பதால் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக மிதமான தட்ப வெப்பநிலை கொண்ட இங்கிலாந்தில் இத்தகைய உயர் வெப்பநிலையானது பொதுமக்கள், குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் ஏற்கனவே உடல்நலக் குறைபாடு உள்ளவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். நீரிழப்பு, வெப்ப சோர்வு மற்றும் வெப்பத்தாக்கம் போன்ற உடல்நலக் குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சுகாதாரத்துறை அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். பகல் வேளையில், குறிப்பாக அதிகபட்ச வெப்பம் நிலவும் நேரத்தில், வீடுகளின் ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை மூடி வைப்பது வீட்டினுள்ளே வெப்பம் பரவுவதை தடுக்கும். குளிர்ந்த நீரை பருகவும். உடல் நீரிழப்பை தவிர்க்க போதுமான அளவு தண்ணீர், பழச்சாறுகள் அல்லது எலக்ட்ரோலைட் பானங்களை அருந்த வேண்டும். மதுபானங்கள் மற்றும் காஃபின் கலந்த பானங்களை தவிர்ப்பது நல்லது. லேசான ஆடைகளை அணியவும். தளர்வான பருத்தி ஆடைகளை அணிவது உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கவும் உதவும். காலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் வெளியில் செல்வதை திட்டமிடுங்கள். உச்சக்கட்ட வெப்பம் நிலவும் பகல் வேளையில் முடிந்தவரை வீட்டிற்குள்ளேயே இருப்பது நல்லது என அறிவிக்கப்பட்டுள்ளது.